ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரைக்கீரை வச்சுட்டு ஒரு துவையல் தான் பார்க்க போகிறோம். ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபியில் இது ஒன்று. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகாய், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நான் ஒரு 8லேருந்து 9 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். இது நல்லா நம்ம வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நல்லா 2 முழு பூண்டை வந்து நல்லா தோலெல்லாம் நீக்கி நல்லா உரிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். அது ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயிலே நம்ம வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நான் வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் சாப் பண்ணியிருக்கேன். நம்ம என்ன அரைக்க போகிறனால ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இது கூட நான் சேர்த்துருக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம கார சட்னிக்கு எப்படி நம்ம வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து நம்ம வதக்குவோம், அதாவது வெங்காயம் வந்து நல்லா வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நமக்கு சரியாக இருக்கும். இன்னும் கூட இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் போல் வதங்கணும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா சரியான பக்குவம். இது கூட பார்த்திங்கன்னா 2 பெரிய தக்காளி, அதையுமே பார்த்திங்கன்னா நான் பெருசு பெருசாக தான் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். வாரத்தில் 2 நாள் வந்து நம்ம கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோ சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கீரையில் இருக்குது. இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கனால நமக்கு குக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். தக்காளி பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி இது கூட சேர்த்துக்கிட்டு சும்மா நம்ம வந்து அந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நான் வந்து அரைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு நான் அது கூட சேர்த்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா 2 கட்டு கீரையோட அளவு தான். நான் இது கூட வந்து 2 கட்டு கீரையை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம இது சிறுகீரையிலையும் செய்யலாம். ஆனால் அரைக்கீரையில் செய்யும்போது அதோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். நமக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும் அந்த அரைக்கீரையில். நீங்கள் அரைக்கீரை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் துவையல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே வந்து செம்ம சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடுமே வந்துட்டு அந்த வெங்காய தக்காளி எல்லாமே ஈவனாக போகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். போடும்போது கீரை என்னவோ நிறையா இருக்கும். ஆனால் நமக்கு வதங்க வதங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் போல் தான் கிடைக்கும். பாருங்கள், நல்லா நமக்கு வந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டுட்டு நம்ம வந்து சிம்மில் விட்டுடலாம். சிம்மில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 5 நிமிஷமாச்சு நமக்கு வேகணும். அந்த மிதமான தீயில வந்து அந்த நம்ம கீரை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். பாருங்களேன், அந்த கீரையை பார்க்கும்போதே தெரியுது நமக்கு வந்து கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளவுதான், நமக்கு வந்து சூப்பரான பக்குவத்தில் கிடச்சிருச்சு. இப்போது இந்த கீரையை வந்து நம்ம வந்து ஒரு ஃபேன் காற்றுல வச்சு ஆற விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ நல்லா ஆறி வரட்டும். நல்லா ஆறினதுக்கப்புறமா நம்ம இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நமக்கு வந்து கல்லுப்பு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டுட்டு கொஞ்சம் தொர தொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போல் சுடு தண்ணியை நம்ம அது கூட சேர்த்துட்டு நமக்கு என்ன கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபைனல் ஸ்டேஜ்க்கு வந்துட்டோம். தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தாராளமாக சீரகத்தை போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கீரையில் மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம இதில் சேர்க்குற சீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு கீரை வந்து செரிமானத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வாசனையுமே சூப்பராக இருக்கும். சூப்பராக நம்மளோட கீரை துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இனி சுட சுட சாதத்தை போட்டுட்டு ஒரு கரண்டி கீரை எடுத்து அது மேலே போட்டுட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது இருக்கும் பாருங்கள், அதோட ருசி ஆஹா செமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கீரை துவையலை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.